உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 26ஆம் தேதிக்கான, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதியானது இரவு 12 மணி 2 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி நவம்பர் 28 இரவு 12 மணி 30 நிமிடங்கள் வரை நீடிக்கும். நட்சத்திரத்தை பொறுத்தவரை திருவோணம் ஸ்ரவானா நட்சத்திரம் இரவு 1 மணி 32 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு அவிட்டம் தானிஷ்டா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 28 இரவு 2 மணி 32 நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகத்தை பார்த்தா இன்னைக்கு விருத்தி யோகம் மத்தியம் 12 மணி 42 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கி நவம்பர் 27 மதியம் 12 மணி 9 நிமிடங்கள் வரை இருக்கும். கரணத்தை பொறுத்தவரை கௌளவ கரணம் இன்னைக்கு காலை 11 மணி 34 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு தைதுல கரணம் இரவு 12 மணி 2 நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் ககாசை காரா கரணம் நவம்பர் 27 மதியம் 12 மணி 21 நிமிடங்கள் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி 14 நிமிடம் முதல் 1 மணி 34 நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை 8 மணி 12 நிமிடம் முதல் 9 மணி 33 நிமிடம் வரை மற்றும் குளிகை காலம் காலை 10 மணி 53 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 14 நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை 11 மணி 52 நிமிடத்திலிருந்து மதியம் 12 மணி 35 நிமிடத்திற்குள் இருக்கும். வர்ஜியம் நேரம் காலை 5 மணி 42 நிமிடத்திலிருந்து 7 மணி 22 நிமிடத்துக்குள்ள இருக்கும். இன்றைய அமிர்த காலம் பிற்பகல் 2 மணி 26 நிமிடத்திலிருந்து 4 மணி 9 நிமிடத்துக்குள் சுபமாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் காலை 5 மணி 16 நிமிடம் முதல் 6 மணி 4 நிமிடம் வரை இருக்கும். இந்த ஆனந்தாதி யோகத்தில் சத்திர யோகம் இரவு 1 மணி 32 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு மித்ர யோகம் இருக்கும். சூரிய உதயம் இன்றைக்கு காலை 6 மணி 52 நிமிடங்களுக்கு மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 36 நிமிடங்களுக்கு நிகழும். சந்திர உதயம் காலை 11 மணி 36 நிமிடங்களுக்கு, சந்திர அஸ்தமனம் இரவு 10 மணி 47 நிமிடங்களுக்கு இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் உள்ளார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய திரிக் மற்றும் வேதரிது ஹேமந்த காலமாக உள்ளது. இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதி என்பதால் இந்த நாள் சங்கல்பம், தவம் மற்றும் சுப காரியங்களுக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம்.
மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 6 ஆகும். வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இன்றைய நாள் உங்கள் பக்கத்தில் நிற்கும் சக்தி வாய்ந்த சாதகத்துடன் தொடங்குகிறது. ஆனால் ஒரு முக்கியமான உண்மையை மனதில் கொள்ள வேண்டும். வீட்டில் அல்லது நண்பர்கள் வட்டத்தில் இயல்பாக நடக்கும் விஷயங்களை அதேபோல் அலுவலகத்தில் பயன்படுத்துவதால் எதிர்பாராத சிக்கல்கள் உருவாகலாம். தங்களின் முயற்சி இன்று வெளிச்சமாக தெரியும். நீண்ட நாட்களாக நீங்கள் சேர்த்த உழைப்பு இனி பதவி உயர்வு, பொறுப்பு விரிவு அல்லது மதிப்பு உயர்வு போன்ற வடிவங்களில் விளங்கத் தொடங்கும். தேவையற்ற போட்டிகளிலும் உங்களை சிதறடிக்கும் விவாதங்களிலும் நேரத்தை வீணாக்காமல், உங்களை நம்பும் மற்றும் உங்கள் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும் மனிதர்களின் மீது உங்கள் ஆற்றலை நோக்குங்கள். சமீப நாட்டுகளில் உங்கள் தன்மை மக்களை ஈர்க்கும் காந்தமாக மாறியுள்ளது. யாரும் உங்களுடன் இணைந்து செயல்பட விரும்புகிறார்கள். மேலும் உங்களின் மகிழ்ச்சிக்காக சிறிய முயற்சிகளை செய்ய தயங்குவதில்லை. இப்படியான நேரத்தில உங்கள் அன்பையும் கவனத்தையும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் அந்த சிறப்பு நபரை மறந்து விடாதீர்கள். இது உறவுகளை ஆழப்படுத்தவும், உங்கள் சுற்றத்தில் ஒத்துழைப்பை அதிகரிக்கவும் மிகவும் சிறந்த காலமாகும். இன்றைக்கு நீங்கள் எடுக்கும் உறுதியான முடிவுகள் உங்கள் வாழ்க்கையின் வலுவாக மாறும். தொழிலிலும் தனிப்பட்ட வாழ்விலும் உங்களை முன்னேற்றும் ஒரு முக்கிய ஆற்றலாக இருக்கும். வேலை நிச்சயம் முக்கியமானது. ஆனால் உறவுகள் தான் நம் வாழ்க்கைக்கு உயிரையும் சமநிலையையும் வழங்கும் அடிப்படை நூல்களாகும். இன்றைய நாள் நம்பிக்கையாலும் அமைதியாலும் நிரம்பி தொடங்குகிறது. ஏனெனில் உண்மையையும் நேர்மையையும் அடிப்படையாக கொண்ட நம்பிக்கை எந்த சூழலிலும் தளராத பலமாக மாறுகிறது. பயணம் செய்யும் திட்டம் இருந்தால் பணப்பை, அட்டைகள், அடையாள ஆவணங்கள் போன்ற முக்கிய பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருப்பது அவசியம். இத்தகைய முன்னெச்சரிக்கை எவ்வித அநாகரீகமான சூழல்களையும் தவிர்க்க உதவும். நீங்கள் கொண்டுள்ள உற்சாகமான மனப்பாங்கும் சிரமங்களை சந்திக்கும் திறனும் இன்று வரும் ஒவ்வொரு சவாலையும் ஒரு புதிய வாய்ப்பாக மாற்றும் சக்தி அளிக்கும். மேலும் அன்பான ஒருவரின் ஆதரவு உங்கள் மனதை நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் உணரச் செய்யும். உங்கள் ஓய்வு நேரத்தை சிந்தனையை வளர்க்கும், திறனை மேம்படுத்தும் பயனுள்ள செயல்களில் செலவிடுங்கள். ஆனால் தேவையற்ற பேச்சுகள் மற்றும் ரகசிய விவாதங்களில் ஈடுபடாமல் இருங்கள். வாழ்க்கை துணையுடன் சிறந்த உரையாடல்களுக்கு இது மிகச் சிறந்த தருணம். இப்படிப்பட்ட உரையாடல்கள் உங்கள் உறவை இன்னும் நெருக்கமாக்கி இருவருக்கும் இடையே உள்ள நம்பிக்கையை பலப்படுத்தும். முதலீடு, சேமிப்பு அல்லது புதிய நிதி திட்டம் பற்றி யோசித்து வந்தால், இன்று அதை தொடங்குவது எதிர்காலத்தில் நல்ல பலனை அளிக்கும். அரசு தொடர்பான பணிகள், ஆவண வேலைகள் அல்லது அதிகாரப்பூர்வ செயல்களிலும் முன்னேற்றம் காணப்படும். மேலும் வீட்டை அழகுபடுத்தும் முயற்சிகளும் உங்களுக்கு திருப்தி தரும். குடும்பத்தினரும் நெருங்கிய நண்பர்களும் உங்களுடன் இருப்பதால் உங்களை எதிர்கொள்ளும் எவ்வித சவாலையும் எளிதில் சமாளிக்கும் ஆற்றல் இன்னும் உங்களுக்குள் இருக்கும்.
இன்றைய நாள் உங்கள் மனதிலும் உறவுகளிலும் சமநிலையை உருவாக்க ஒரு மென்மையான வாய்ப்பை திறக்கிறது. எனவே எந்த பெரிய முடிவையும் அவசரப்படுத்தாமல் அமைதியாக சிந்தித்து எடுக்க வேண்டும். ஏனெனில் கவனக்குறைவான ஒரு சிறிய நடவடிக்கையே கூட உறவுகளில் தேவையற்ற அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடும். வாழ்க்கையில் ஏதேனும் குறைவு அல்லது உடல் நலம் தொடர்பான பல்பியனம் தெரிந்தால் அதை புறக்கணிக்காமல் உடனே சரி செய்வது சிறந்தது. தேவையானால் நிபுணர் ஆலோசனையை பெறவும். அண்டை வீட்டார் அல்லது சமூக நிகழ்வுகளால் சில சிறிய மன அழுத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் புத்திசாலித்தனமும் பொறுமையும் ஒன்றாக இருந்தால் எந்த சூழலையும் நீங்கள் நன்கு சமாளிக்க முடியும். காதல் மற்றும் குடும்ப உறவுகளில் இன்று அழுத்தம் குறைவாக இருக்கும். அதனால் வீட்டில் சுலபமாக நிம்மதியுடன் இருக்கவும், அன்புக்குரியவர்களுடன் இனிய தருணங்களை பகிரவும் இது சிறந்த நேரம். வெளிப்படையான போட்டிகளிலும் தேவையற்ற சண்டைகளிலும் ஈடுபடாமல் ஓரளவு தள்ளிப்போனால் உங்கள் மனதுக்கு அதிக அமைதியும் ஆற்றலும் கிடைக்கும். காதல் உறவில் நேர்மறையான முன்னேற்றமும் புதிய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பும் அதிகரிக்கும். இது உங்கள் சமூக வலையை விரிவுபடுத்த உதவும். அதே சமயம் உங்கள் நற்பண்புகளை தவறாக புரிந்து கொண்டோ அல்லது உங்களை தேவையின்றி விமர்சிக்கத்தோடும் மனிதர்களின் ஆற்றலை உங்கள் வாழ்க்கையில் இடமளிக்க வேண்டாம். அவர்களை புறக்கணிப்பதே உங்கள் முன்னேற்றத்துக்கு நல்லது. இன்றைய நாள் புதிய வாய்ப்புகளும் சுவாரஸ்யமான அனுபவங்களும் நிறைந்த ஒரு திறந்த மேடையாக இருக்கும். ஏனெனில் உங்களை புரிந்து கொண்டு உதவ முன் வருபவர்கள் உங்கள் சுற்றத்தில் போதுமான அளவில் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் அவர்களை பயன்படுத்துவது உங்கள் அறிவும் சரியான தீர்மானங்களுமே. தொழிலிலும் காதல் வாழ்விலும் நீண்ட கால பலன் தரக்கூடிய முடிவுகளை எடுக்க இது மிகச்சிறந்த நேரம். ஆகவே உங்கள் பார்வையை விரிவுபடுத்தி புதிய சாத்தியங்களை தாராளமாக ஆராயுங்கள். மனதில் வைத்து காத்திருந்த ஆசைகளையும் உணர்ச்சிகளையும் ஒதுக்கிக் கொள்வதற்கு பதிலாக அதை நேர்மையாக வெளிப்படுத்துங்கள். அது நீண்ட நாட்களாக உணர்ந்து வந்த காதலாக இருக்கட்டும், அல்லது உங்களை தூண்டும் புதிய நட்புகளாக இருக்கட்டும். சில புதிய தொடர்புகள் எதிர்பாராத முறையில் ஆழமடைந்து காதல் அல்லது திருமணம் வரை சென்று சேரும் வாய்ப்பும் உள்ளது. காதல் உங்கள் உள்ளத்தின் பிரகாசத்தை மேலும் உயர்த்தும். எனவே அதை பக்தியுடன் திறந்த மனதுடன் வரவேற்கவும். ஒரு சில சமயங்களில் தனிமை தாக்கம் வந்தால் வீட்டுக்குள் அடைந்திருக்காமல் வெளியே சென்று புதிய குழுக்கள், திறன் வளர்க்கும் செயல்கள் அல்லது சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுங்கள். அங்கே நீங்கள் வெளியிடும் ஈர்ப்பு பலரையும் உங்களிடம் இழுக்கும். மேலும் அவர்கள் உங்கள் எண்ணங்களையும் திட்டங்களையும் அறிய விரும்புவார்கள். இன்றைக்கு உங்களை உண்மையாக வெளிப்படுத்தவும், உறவுகளை ஆழப்படுத்தவும், உங்கள் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் சேர்க்கவும் மிகவும் அருமையான தருணமாகும். இன்றைய நாள் புதிய மனிதர்களை சந்தித்து வாய்ப்புகளை விரிவுபடுத்தும் திறந்த கதவாக இருக்கும்.
ஆனால் உங்கள் திட்டங்களும் கூட்டுறவு முயற்சிகளும் நிலைத்தன்மையுடன் இருக்க வேண்டுமெனில், நெட்வொர்க்கிங்கில் அவசரப்படுதல் அல்லது யாரையும் கண்மூடித்தனமாக நம்புதல் தவிர்க்கப்பட வேண்டும். சூரியனின் தற்போதைய தாக்கம் காரணமாக குடும்பத்தினரில் சிலர் மன அழுத்தத்தால் ஒத்துழைப்பு குறைந்து காணப்படலாம். அதனால் அவர்களுடன் நேரம் செலவிட்டு அவர்கள் எதிர்நோக்கும் உணர்வுகளை கேட்டு புரிந்து கொள்வது இன்னைக்கு மிகவும் முக்கியம். உங்களின் தனித்தன்மையை மேம்படுத்தவும், வாழ்க்கையில பெரிய முடிவுகளை எடுக்கவும் அல்லது புதிய நட்புகளுக்கு வாய்ப்புகளை உருவாக்கவும் இது நல்ல தருணமாகும். தொழிலில் இன்னைக்கு நீங்கள் கணிசமான கவனத்துடனும் திறமையுடனும் செயல்படுவீர்கள். வீடிலோ அலுவலகத்திலோ இருந்தாலும் குறைந்த நேரத்தில் அதிக வேலைகளை முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் பக்கத்தில் இருக்கும். வீட்டுத் தேவைகளில் சில கூடுதல் செலவுகளும் உழைப்பும் தேவைப்படலாம். ஆனால் இதனால் குடும்பத்துக்கான வசதிகளும் சூழ்நிலையின் தரமும் உயர்ந்து காணப்படும். அத்தியாவசிய பொருட்கள் வாங்குதல் அல்லது சிறிய ஆன்லைன் ஷாப்பிங் இன்னும் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்றபடி பலன் தரக்கூடும். ஆரோக்கியத்தில் குறிப்பாக செரிமானத்துடன் தொடர்புடைய விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். பண்டிகை காலத்தின் உற்சாகத்துடன் கூட உடலுக்கு ஓய்வும் பராமரிப்பும் முக்கியம். சமநிலையையும் மகிழ்ச்சியையும் பேணிக் கொண்டு நாளை கொண்டாடுங்கள். இன்றைய நாளில் உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவுக்கு சமநிலையை ஏற்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்பாகும். உணவில் கவனம் செலுத்தி சிறிய உடற்பயிற்சிகளை செய்யுங்கள். அதாவது வேகமாக நடைபயிற்சி, படிக்கட்டுகள் ஏறுதல் அல்லது சைக்கிள் ஓட்டுதல் போன்றவை. இது உங்கள் உடலை உயிர்ச்சவையாகவும் மனதை தெளிவாகவும் வைத்திருக்கும். உணவின் ஒவ்வொரு இடத்தையும் நன்கு அனுபவித்து சாப்பிடுவது முக்கியம். அதே சமயம் உணவை குறித்து அதிகமாக சிந்திப்பதை தவிர்க்குங்கள். ஏனெனில் தேவையற்ற மனசலனம் உங்கள் சுவை அனுபவத்தையும் மன சுகத்தையும் குறைக்கக்கூடும். நாளை முழுமையாக ஆரோக்கியமாகவும் மன நிம்மதியுடனும் தொடங்க இன்றைய உணர்வு மற்றும் பழக்கங்களை கவனமாக செயல்படுத்துங்கள். இன்று புதன்கிழமை மற்றும் மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்றைய நாள் முழுவதுமே நடைமுறைத்தன்மை, ஒழுக்கம் மற்றும் நன்கு சிந்தித்து செயல்படுவதற்கான ஆலோசனையை வழங்குகிறது. மதியம் 12:42 வரை விருத்தி யோகம் இருப்பதால் இது வேலைகளில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. அதன் பிறகு தொடங்கும் துருவ யோகம் ஸ்திரத்தன்மை மற்றும் நீண்ட கால முடிவுகளை வலுப்படுத்துகிறது. ராகு காலம் மதியம் 12:14 1:34 வரையிலும். யமகண்டம் மற்றும் குளிகை போன்ற அசுப நேரங்கள் இன்று சிறப்பு கவனத்தை கோருகின்றன. இந்த எல்லா சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய 4 விஷயங்கள் மற்றும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய 4 விஷயங்கள் அதற்கான காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, காலை முதல் மதியம் வரை ஏதேனும் முக்கியமான வேலையை தொடங்கலாம். ஏனெனில் விருத்தி யோகத்திலே எடுக்கப்படும் முயற்சிகள் விரைவாக பலன் தரும். மேலும் புதன்கிழமை புத்திசாலித்தனம் மற்றும் தகவல் தொடர்பை கம்யூனிகேஷன் வலுப்படுத்துகிறது. இரண்டாவது, மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று உங்கள் திட்டங்கள், நிதி உத்திகள் மற்றும் நீண்டகால முடிவுகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஏனெனில் இந்த ராசி ஒழுக்கம் மற்றும் நிலையான சிந்தனையை வழங்குகிறது. மூன்றாவது, இன்று உங்கள் பணி சார்ந்த உறவுகளில் உரையாடலை அதிகரிப்பதும் ஒருவரிடம் ஆலோசனை பெறுவதும் சுபமானது. ஏனெனில் புதன் கிழமையின் அதிபதியான புதன் பகவான் ஒத்துழைப்பு, புரிதல் மற்றும் தர்க்க சக்தியை அதிகரிக்கிறார். இதனால் முடிவுகள் இன்னும் வலுவடையும். நான்காவது, அமிர்த காலத்தை மதியம் 2:26 முதல் 4:09 வரை நீங்கள் தடையின்றி மற்றும் நல்ல முடிவுகளுடன் முடிக்க விரும்பும் வேலைகளுக்கு பயன்படுத்துங்கள். ஏனெனில் இந்த நேரம் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது மற்றும் வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கிறது. இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? டான்ஸ். முதலாவது, ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும், பண பரிவர்த்தனைகளையும், ஆன்லைன் பேமெண்ட் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் குழப்பம், தவறு மற்றும் தடைகளை உருவாக்கலாம். இரண்டாவது, மகர ராசி சந்திரன் உணர்ச்சிகரமான வேகத்துக்கு சாதகமானது அல்ல. எனவே இன்று எந்த வேலையிலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக நிதானமான சிந்தனை தேவைப்படும் முடிவுகளில் அவசரம் கூடாது. மூன்றாவது, புதன்கிழமை கடன் கொடுப்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ ஏற்ற நாளாக கருதப்படுவதில்லை. எனவே எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது இழப்பு ஏற்படாமல் இருக்க பணம் தொடர்பான இத்தகைய நடவடிக்கைகளை தவிர்க்கவும். நான்காவது, காலையில் யமகண்டம் மற்றும் குளிகை நேரத்தின் போது பயணம், புதிய வேலைகள் அல்லது ஆபத்தான முயற்சிகளை மேற்கொள்ளாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் உடல் மற்றும் மன அசௌகரியத்தை அதிகரிக்கலாம். இதனால் வேலை தடைபடும் அல்லது எதிர்மறையான முடிவுகள் வரும் அபாயம் உள்ளது. இன்றைய நிதி கண்ணோட்டம். இன்றைக்கு சந்திரன் மகர ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் உங்கள் நாள் நிலையானதாகவும், நடைமுறைத்தன்மை கொண்டதாகவும், நீண்ட கால சிந்தனையுடையதாகவும் இருக்கும். காலையில் இருக்கும் விருத்தி யோகம் லாபத்துக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மதியத்துக்கு பிறகு தொடங்கும் துருவ யோகம் உங்கள் முடிவுகளில் நிதானத்தையும் நிலைத்தன்மையையும் கொண்டு வருகிறது. இதனால் நீண்ட கால முதலீடுகள், திட்டங்கள் மற்றும் போர்ட்ஃபோலியோ ஆய்வு ஆகியவை இன்னைக்கு மிகவும் சாதகமாக அமையும். புதன்கிழமை வர்த்தகம், உரையாடல், கணக்கு மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுக்கு சுபமாக கருதப்படுகிறது. எனவே பணம் தொடர்பான ஆவணப் பணிகள், பொருளாதார உத்திகளை வகுப்பது அல்லது தொழில் தொடர்பான முக்கியமான விவாதங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். இருப்பினும் ராகு காலம் மற்றும் யமகண்டம் போன்ற நேரங்கள் இந்த நிதி பரிவர்த்தனைகளுக்கு பாதகமானவை. எனவே இந்த நேரத்துல எந்த புதிய முதலீடும், ஆன்லைன் பேமெண்ட்டும், ஆவணங்களில் கையெழுத்திடுவதும் அல்லது பரிவர்த்தனைகளும் செய்ய வேண்டாம். இன்றைய நாள் அதிக ரிஸ்க், ஊக வணிகம் அல்லது உணர்ச்சியின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகளை தவிர்த்து, அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்து, பாதுகாப்பான திட்டங்கள்ல கவனம் செலுத்தி மெதுவாக முன்னேறுவதற்கான குறிப்பை வழங்குகிறது. மொத்தத்தில இன்னைக்கு புத்திசாலித்தனத்துடனும் சமநிலையுடனும் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களுக்கு நிலையான மற்றும் நம்பிக்கையான பொருளாதார லாபத்தை கொண்டு வரும்.